உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் புதன்கிழமை மே இருபத்தி எட்டு. திருத்தப்பட்ட தேதி ஆனி ஏழு, திருத்தப்படாத தேதி வைகாசி பதினான்கு. திதி வளர்ப்பிறை இரண்டு, துவிதியை காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று. நட்சத்திரம் திருவாதிரை மாலை ஏழு இருபத்தி ஒன்று. இன்றைய தகவல். சமீப காலமா வேடன் அப்படின்ற ஒருத்தர் ரேப் சாங்லாம் பாடி ஃபேமஸ் ஆகிட்டு வராரு. இவருடைய அப்பா வந்து மலையாளி, அம்மா வந்து தமிழ். இவர் ஸ்ரீலங்கால தான் வளர்ந்துருக்காரு. இவர் பாடுற இந்த லைனை கேளுங்க.
ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ നീ തമ്പുരാനുമല്ല, ആണേലൊരു മയിരുമില്ല. ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ.
பாணனல்ல பறையனல்ல அப்படிலாம் பாடியிருக்காரு. அதாவது சாதியை ஒழிக்க போறேன் அப்படின்ற மாதிரிலாம் பாடியிருக்காரு. இது வந்து முற்றிலும் ஒரு தவறான கருத்து. நம்ம தமிழ் குடிகள் பெயர்கள் இருக்கணும், அது நம்ம வரலாறை சொல்லுது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பறையர், வன்னியர், நாடார், முதலியார் இது எல்லாமே தமிழ் குடிகள் தான். தமிழ் குடிகளுக்குள்ள எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லைன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா யூத பிராமணர்கள் தமிழ் குடிகளுக்குள்ள ஏற்றத்தாழ்வை உருவாக்கி நமக்குள்ள சண்டை போட வச்சு அவன் இப்ப நம்மள ஆள்றான். அது மட்டும் இல்ல, பிராமணன் அவனோட சாதியை உயர்ந்த சாதியா அமைச்சுக்கிட்டான். நம்ம தமிழ் குடிகளுக்குள்ள ஏற்றத்தாழ்வை உண்டாக்கி நம்மளை பிரிச்சுட்டான். நம்ம தமிழ் குடிகளுக்குள்ள எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லை. நம்ம தமிழ் குடிகள் எல்லாருமே ஒண்ணுதான். நம்ம பாண்டியன் ஐயா சொன்ன மாதிரி தமிழ் குடிகளின் ஒற்றுமையே நம் தமிழ் தேசியத்தின் வெற்றி. இந்த பாடகர் வந்து சாதியை ஒழிக்கிறேன்னு பாடுறாரு. இவரு புரிதல் இல்லாம பாடுறாரா இல்ல இவர் அனுப்பி வைக்கப்பட்ட ஆளா என்பது நமக்கு போக போக தான் தெரியும். நன்றி, வணக்கம்.